அனைவருக்கும் வணக்கம். ரயில் பாய்ச்சல் காணொலி மூலம் வந்து இன்னைக்கு என்ன விவாதிக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஞாயிற்றுக்கிழமை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய, குறிப்பாக வன்னியர் சங்கத்தினுடைய சித்திரை முழு நிலவு திருவிழா. அந்த சித்திரை முழுநிலவு திருவிழா பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வந்து மிக சிறப்பாக பல லட்சம் பேர்களை கொண்ட பெரும் மாநாடாக நடைபெற்றது. அரசியல் கட்சிகளுக்கு பெரும் கலக்கமாக இருக்கிறது. அப்ப பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொடக்கம் வன்னியர் சங்கம் பாட்டாளி மக்கள் கட்சியாக மருவியது. ஐயா ராமதாஸ் அவர்களால் வந்து கட்டி எழுப்பப்பட்டது பாட்டாளி மக்கள் கட்சி. வட மாவட்டங்கள் மட்டுமல்ல, தென் மாவட்டங்களிலும் வந்து அவர் கால்படாத இடம் இல்லை. நாற்பது ஆண்டு கால உழைப்பு. இதுல பெரும் பின்னடைவு யாருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி துவக்க விழாவில் வந்து வடக்கே வன்னியர் தெற்கே தேவேந்திரர் என்ற முழக்கத்தோடு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி கட்டி எழுப்பும் பொழுது தென் தமிழகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி பெரும் அரசியல் சக்தியாக மருவி நின்றது. தேவேந்திர குல வேளாளர் சமூகமும் பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து தலைமையை ஏற்று களமாடிய காலம். அப்ப வன்னியர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் என்ன சம்பந்தம் பார்த்தோன்னா, வரலாற்றின் அடிப்படையிலே வந்து வன்னியர்கள் மருதநில மக்கள்.
அப்ப எந்த அடிப்படையில் அவர்கள் மருதநில மக்கள் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, தென் தமிழகத்தில் வாழுகின்ற இன்றைய தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் பள்ளர்களாக அறியப்படுகிறது. வட தமிழகத்தில் வாழுகின்ற வன்னியகுல சத்திரியர்கள் அவர்கள் வந்து பள்ளிகளாக அறியப்படுகிறது. இது மருதநில மக்களுடைய குடிப்பெயர் பள்ளர், பள்ளி என்பது. பள்ளி என்றால் மருதநிலத்தூர், உழவன், உளத்தி. பள்ளர் என்றால் வந்து உழவன், உளத்தி, இப்படி பொருள்படும். இது இப்ப எண்ணற்ற சான்றுகள் இருக்கு. அப்ப வெறும் பள்ளி குலத்தான் வந்து எப்படி வந்து வன்னியர் குல சத்திரியர்களாக மருவியது அப்படின்னு பார்த்தோம்னா வந்து வன்னிய மகாராசாவோட வரலாறு. அக்னி குண்டலத்திலிருந்து வன்னிய மகாராசா பிறந்ததாகவும் வன்னிய புராணம் சொல்லுது. இந்திரனுடைய மகள் மந்திரமாலாவை வன்னிய மகாராசா திருமணம் முடித்ததாக வந்து, அதே நேரத்துல வந்து இந்திரனுடைய மூத்த மகள் தெய்வானை வந்து முருகன் திருமணம் செய்ததாக வந்து வரலாற்று நிகழ்வு என்றும் சான்றுகளாக இருக்கிறது. வட மாவட்டங்களில் கருங்கலால் கட்டப்பட்ட கோயில்களில் வந்து முருகன் திருவிழாவில் ஒரு பக்கம் வன்னியர்களும் ஒரு பக்கம் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயமும் வந்து நின்ற நிகழ்வும் வரலாறாக வந்து நம்ம பல இடங்கள்ல வந்து பதிவு செஞ்சோம். அப்ப பாட்டாளி மக்கள் கட்சி தமிழர்களுக்கான அதிகாரத்தை வென்றெடுப்பதற்காக வந்து வடக்கே வன்னியர்கள் தெற்கே தேவேந்திரர்கள் என்ற முழக்கம் ஒட்டுமொத்த திராவிட கட்சிகளுக்கும் கதி கலங்கியது. எத்தனையோ சூழ்ச்சிகளுக்கு இரையான தமிழர்கள், எத்தனையோ திராவிட சூழ்ச்சிகளுக்காக முட்டி மோதிய இந்த தமிழர் கூட்டம், எத்தனையோ திராவிட சூழ்ச்சிகளுக்காக சூழ்ச்சிகளால வந்து தன்னை உணராமல் பிரிந்து கிடக்கும் தமிழ் சமூகம் திராவிடத்தினுடைய சூழ்ச்சியின் சிக்கியதனுடைய விளைவு தென் தமிழகத்துல வந்து குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து தேவேந்திர குல வேளாளர்களை உடைத்தெறிந்தது இந்த திராவிட கட்சி. ஆரம்பத்தில் வந்து ஐயா ராமதாஸ் அவர்கள் மதுரை அனுப்பானடிக்கு வந்த பொழுது வந்து ஐயா இமானுவேல் சேகரனுடைய நினைவிடம் வந்து கேப்பாரற்று கிடப்பதாகவும் அதே நேரத்தில் வந்து பராமரிக்கப்படாமல் கூட இருக்குது அந்த இடம் அப்படின்னு பேச பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது கூட உடனே ஐயா என்ன சொல்றாரு, ஐயா ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்றாரு, வாகனத்தை வாங்க போவோம் அப்படின்னு உடனே பரமக்குடி போறாரு. ஐயா இமானுவேல் சேகரன் நினைவிடத்துல இருக்க அந்த முள்ளுகளெல்லாம் வெட்டி அகற்றி அவருக்கு நினைவிடம், அதே நேரத்துல மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்பதற்காக பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய சொந்த நிதியை வந்து ஐயா இமானுவேல் சேகரனுடைய நினைவிடத்துல வந்து முதன் முதலில் வழங்கியது ஐயா ராமதாஸ் அவர்கள். பாட்டாளி மக்கள் கட்சியிலே வந்து அண்ணன் ஜான் பாண்டியன், அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்கள் வந்து தொடர்ந்து களமாடி இருந்தால் இன்னைக்கு அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் அவருடைய குரல் ஒலித்திருக்க வேண்டும். அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்களுடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஒலித்திருக்க வேண்டும். அந்த சந்தர்ப்பங்களை நழுவ விட்டது இருவருடைய குற்றமாக இருந்தாலும் கூட திராவிட சூழ்ச்சிகளுக்கு பலியாகி விட்டார்கள் என்றுதான் நம்ம வந்து சொல்ல முடியும். இந்த அந்நியர் படையெடுப்புக்கு பிறகுதான் வந்து தமிழ் சமூகத்தினுடைய குடும்பங்களே வந்து உடைத்தெறியப்பட்ட வரலாறு இந்த படையெடுப்புக்கு பிறகுதான். ரொம்ப கடைசி காலகட்டத்தில்தான் வந்து வன்னியர்களும் தேவேந்திரர்களும் வந்து வரலாற்றிலே வந்து பிரிந்த ஒரு வரலாறு மிகவும் பிற்பட்ட காலத்தில் நடந்தது. வடக்கே வன்னிலம், அதனால வந்து வன்னியர் என்று அந்த பேர் வந்து வரலாறாக பதிவு செய்யப்பட்டது. தெற்கே வந்து தென்னிலம், அது தேவேந்திரர் என்று போற்றப்படுகிறது. இதே வரலாறு. இடைப்பட்டு இந்த பெரும் சமூகங்கள், பெரும் பள்ளி குலத்தானம், பெரும் பள்ளர் குலத்தானம் வந்து வரலாற்றில் அரசியல் களத்தில் ஒரே நேர்கோட்டில் நின்றுவிடக் கூடாது என்பதற்காக வந்து ஆளும் அதிகார வர்க்கம், மாற்றுமொழி பேசுகிற கூட்டம், இந்த மண்ணில் கோலைச்சியுள்ள இந்த விஜயநகர வாரிசுதான் வந்து பெரும் பள்ளர்களும் பெரும் பள்ளிகளும் வந்து உடைத்தெறிந்த வரலாறு இந்த விஜயநகர பேரரசு இருக்கு. இன்னைக்கு எந்த தொடர்பும் இல்லாம உடைஞ்சு பிரிஞ்சு கிடக்குது வரலாற்றுல வந்து. சித்திரை முழுநிலவு திருவிழா என்பதே வந்து இந்திர விழா. சித்திரை வருடத்தில் சோழர் காலத்தில் வந்து வருடத்திற்கு ஒரு முறை சித்திரை மாதத்தில் இருபத்தெட்டு நாள் வந்து நீருக்கு விழா எடுத்ததனுடைய அடையாளம் மரபோலி மரபோலியாக இருந்த அந்த வாழ்வியல் வன்னியர் சங்கம் பாட்டாளி மக்கள் கட்சியாக உருவெடுத்த பொழுது பன்னெடுங்காலமாக பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக முன்னோர்கள் எடுத்த அந்த இந்திர விழா, அந்த முழு நிலவு திருவிழா என்பது, அந்த நீர் திருவிழா என்பது சித்திரை முழு நிலவு திருவிழாவாக இன்றும் அந்த எச்சம் வந்து தொடர்ந்து கொண்டிருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டில் வந்து இருபத்தோரு பேரை வந்து நடுரோட்டில் சுட்டு வீழ்த்தியது ஐயா எம்ஜிஆர் அவர்கள் அதிகாரத்தில் இருக்கும்போது அந்த திராவிட கட்சிகளால் வந்து வீழ்த்தப்பட்டார்கள் வன்னியர்கள். வரலாறு அது. இந்தியாவில் ஓபிசி என்ற இடஒதுக்கீடு வருவதற்கு காரணமாக இருந்ததே வந்து ஆனைமுத்து. எம்பிசி மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கு இருபது விழுக்காடு என்பது வன்னியர்களுடைய ரத்தம், வன்னியர்களுடைய போராட்டம், வன்னியர்களுடைய தியாகம். அதை வந்து இந்த அரசு வந்து ஏளனப்படுத்தியது மட்டுமல்ல, அந்த வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு என்பதை வந்து உடை தெரிந்தது இந்த திராவிட கும்பல் தான். அம்பாசங்கர் கமிஷன் என்பது வந்து முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களால் கொண்டு வரப்பட்டது. ஐயா கலைஞர் அவர்களால் வந்து சட்டநாதன் குழுவும் ஜனார்த்தனன் கமிட்டியும் கொண்டு வரப்பட்டது. ஜனார்த்தனன் குழு பரிந்துரையின் பேர்ல தான் வந்து இஸ்லாமியர்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு வந்து இடஒதுக்கீடு வந்து நிறைவேற்றப்பட்டது. அதே ஜனார்த்தன் கமிட்டியுடைய அறிவுறுத்தலின் பேரில் தான் வந்து அருந்ததியர்களுக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது. அதே ஜனார்த்தனன் குழு வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டது, வன்னியர்களுக்கு பதினாலு விழுக்காடு வரை இடஒதுக்கீடு கொடுக்கலாம் என்று. ஆனால் வந்து இந்த திராவிட அரசு அதை செவிசாய்க்கல, கடந்து போச்சு.
ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்த போராட்ட களங்கள், அரசுக்கு கொடுத்த அழுத்தத்தினுடைய விளைவு பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு கடந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் வந்து அது நிறைவேற்றப்பட்டது. அது திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு வந்த உடனே வந்து பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு என்பது சர்வநாசமாக உடைத்தெறியப்பட்டது. ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாகவே பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை வந்து கண்டிப்பாக பெற்றுத் தருவோம் என்று வாக்குறுதி கொடுத்து இரண்டு ஆண்டுகளை கழிந்து விட்டது. இன்றும் அதை பற்றி எந்த முன்னெடுப்பும் இல்லை. சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது மத்திய அரசு என்று அறிவித்துள்ளது. மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் கூடிய சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது, சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது உள்ளாட்சித்துறையும் பேராட்சித்துறையும் கூட எடுக்கலாங்கிறது, மாநில அரசு எடுக்கலாம். ஆனால் வந்து ஐயா கருணாநிதி அவர்களுடைய புதல்வன் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, எங்களுக்கு அதிகாரம் இல்லைங்கிற சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறது. ஆந்திரா, பீகார், கர்நாடகா எல்லா பகுதியிலும் வந்து அந்தந்த அரசு அந்த மக்களுக்கான அந்த குடிவாரி கணக்கெடுப்பை வந்து சரியா எடுத்து நடத்தி முடிச்சிருச்சு. ஆனா தமிழக அரசு எந்த முன்னெடுப்பு எடுக்கல. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, தமிழ் சாதிகளுடைய எண்ணிக்கையை வந்து அளவெடுக்கும் பொழுது, குடிகளுடைய எண்ணிக்கையை வந்து உறுதி செய்யும் பொழுது, இங்கு நிலவியல் சிக்கல், ஆளுகின்ற மக்கள் யார், ஆட்சியாளர்கள் யார், தமிழர்கள் யார், தெலுங்கர்கள் யார் என்ற அடையாளம் தெரிந்துவிடும் என்ற நோக்கோடு வந்து அதை அப்படியே கடந்து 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 போறாங்க. வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீடு வந்து உச்ச நீதிமன்றம் போகுது. அப்ப உச்ச நீதிமன்றமே என்ன தீர்ப்பு சொல்லுதுன்னா, அதை கள ஆய்வு செய்து வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை கொடுக்கணுங்கிற ஒரு தீர்ப்பு உச்ச நீதிமன்றத்தினுடைய ஒரு அறிக்கை இருக்கு. அதை பற்றி எந்த முன்னெடுப்பும் இல்லை. இந்த மாநாட்டில் கூட ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு உச்ச நீதிமன்றத்தில் அந்த ஒன்பதாவது அட்டவணையில் வந்து நாடாளுமன்றத்தில் அந்த சட்ட திருத்தத்தை நிறைவேற்றியது அம்மையார் ஜெயலலிதா என்பதை வந்து பெருமிதமாக வந்து கூட பேசியிருந்தார். இதுல வந்து அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் இந்த திராவிட கட்சிகளால் வந்து வன்னியர்கள் வந்து தொடர்ந்து புறக்கணிக்கப்படுவதை வந்து ஒரு அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வந்து ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து வைக்கிறார். மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் உள்ள இருபது விழுக்காடில் அதில் பனிரெண்டு விழுக்காடு வந்து வன்னியர்கள் தான் அணிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து முற்றிலும் பொய்யான தகவலாக வந்து சொல்லப்படுது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல் தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, அதில் பதினைந்து தொகுதி, அதில் பதினாலு தொகுதி வன்னியர்கள் பெரும்பான்மையான பெரும்பான்மையாக உள்ள மக்கள் வாக்களித்ததனுடைய விளைவு திராவிட முன்னேற்ற கழகம் அந்த பதினைந்து தொகுதியும் வந்து வென்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஐம்பது தொகுதியில் வந்து வெற்றி அடைந்தது திராவிட முன்னேற்ற கழகம். அதில் நாற்பத்தஞ்சு தொகுதி பெரும்பான்மையான வன்னியர்களுடைய வாக்கு செலுத்தியதனுடைய விளைவு திராவிட முன்னேற்ற கழகம் வென்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த உடனே வந்து நூத்தி முப்பத்தி எட்டு தொகுதிகள் வெற்றியடைந்ததாக சொல்லப்படுகிறது. அதில் தொண்ணூத்தி ரெண்டு தொகுதிகள் பெரும்பான்மையாக உள்ள வன்னியர்களுடைய வாக்குகள் பதிவு செய்யப்பட்டதனுடைய விளைவு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்திருக்கிறது. அப்ப கடந்து வந்த பாதையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வளர்ச்சி, ஆட்சி அதிகாரம் என்பது பெரும்பான்மையான வன்னியர்களுடைய வாக்குகள் அதற்கு பெரும் துணையாக நின்றது. அந்த நன்றி கடன் கூட திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இல்லை என்பது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. காவல்துறையில நூத்தி ஒன்பது உயர் அதிகாரிகள் ஒரு வன்னியர் கூட இல்லைங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. மொத்தமாக உள்ள முன்னூத்தி இருபத்தி ஆறு ஐஏஎஸ் அதிகாரிகள்ல வந்து பதினாலு வன்னியர் கூட இல்லைங்கிறாங்க. அதுலயும் கூட பதிமூணு பேர் வந்து பதவி உயர்வால் வந்து அந்த இடத்தை வந்து நிரப்பியிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டும் வருது. எழுபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகுதான் ஒரு ஐஏஎஸ் நேரடியாக வந்து அதிகாரத்தில் அமர்த்தியதாக வந்து அந்த குற்றச்சாட்டுகள் தொடருது. எப்போதும் போல ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து தன் பாட்டாளி மக்கள் கட்சி தொடக்கத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து மது ஒழிப்பிற்கு இன்று வரை தடம் புரளாமல் இருக்கிற ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. அதே போல வந்து இந்த இளைஞர்கள் வந்து மதுவாலையும் கஞ்சாவாலையும் சினிமாவாலையும் வந்து இளைஞர்கள் சினிமா கவர்ச்சியால் வந்து அவர்கள் அழிந்து போவதை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி கடுமையாக வந்து சாடுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி துவக்கிய பொழுது தென் தமிழகத்தில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் அதிகப்படியாக அரசின் அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்ட பொழுது கூட, கொடியங்குளம் அடித்து சூறையாடப்பட்ட பொழுது கூட முதன் முதலில் வந்து கொடியங்குளத்தில் கால் பதித்து களமாடியது ஐயா ராமதாஸ் அவர்கள். மீனவர்களுடைய பிரச்சனை தலைவிரித்து ஆடும் பொழுது இலங்கைக்கு எதிராக தன்னுடைய போராட்ட களத்தை வீதி வீதிக்கு விதைத்தெறிந்தவர் ஐயா ராமதாஸ் அவர்கள். சுதந்திர தமிழீழ அரசை கட்டி எழுப்புவதற்கு தனி ஈழமே ஒரே தீர்வு என்ற மேதகுவே பிரபாகரன் அவர்களுடைய விடுதலை புலிகளுடைய போராட்டத்தை உயர்த்தி பிடித்து தனி ஈழமே ஒரே தீர்வு என்று தன்னுடைய கட்சியினுடைய முழக்கமாக முன்வைத்தவர் ஐயா ராமதாஸ் அவர்கள். நதிநீர் பிரச்சனையான முல்லை பெரியாறு, காவேரி போன்ற தமிழர்களுடைய உரிமை போராட்டத்தில் தன் மண்ணுக்கான அதிகாரமே ஆட்சி அதிகாரமே, அதற்கு தமிழர்கள் எல்லாம் ஒன்று சேர வேண்டும் என்ற முழக்கத்தை முன்வைத்தது ஐயா ராமதாஸ் அவர்கள். நாசகார திட்டங்கள் எல்லாம் இந்த மண்ணில் நிலைநிறுத்தும் பொழுது தமிழர் நிலத்தில் எந்த நாசகார திட்டங்களையும் கொண்டு வர அனுமதிக்க மாட்டோம் என்று வீதி வீதியாக போராடியவர் ஐயா ராமதாஸ் அவர்கள். அதுபோன்று மத்திய அரசு கொண்டு வந்துள்ள நான்கு வழிச்சாலை, எட்டு வழிச்சாலை எல்லாம் வந்து முழுமையாக கடுமையாக எதிர்த்ததும் ஐயா ராமதாஸ் அவர்கள். மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கான இடஒதுக்கீடு பெற்றுத் தந்தவர் ஐயா ராமதாஸ் என்பது உலகமறிந்த விடயமாக இருந்தாலும் வந்து இருபது சதவீத இடஒதுக்கீட்டில் வந்து தமிழ் சமூகத்தில் பெரும்பான்மையான சமூகங்கள் வந்து அந்த இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் முன்னேறிய வரலாறும் ஐயா ராமதாஸ் அவர்களை சாரும். சமகாலத்தில் இந்த நிலவியல் மாற்றத்திற்காக நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்து பெருவாரியான வாக்குகளை பற்றி வாக்குகளை கொண்டு பெரும் அரசியல் சக்தியாக இந்த மண்ணில் நிலவி வரும் இந்த கால சூழலில் பாட்டாளி மக்கள் கட்சியும் நாம் தமிழர் கட்சியும் பிற தமிழ் சமூகங்கள்லாம் ஒன்றிணைந்து இந்த மண்ணில் தமிழர்களுக்கான ஒரு அரசை கட்டி எழுப்ப வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோளோடு இந்த காணொலி மூலம் பதிவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.